வணக்கம், நான் அனந்தகுமார் பேசுகிறேன். திருச்செந்தூரில் வந்து குடமுழுக்கு விழா நடைபெற போகிறது. அது வந்து மிகுந்த உற்சாகத்தோட, பக்தியோட, சிரத்தையோட நடக்க வேண்டும். அந்த முருகப்பெருமானுக்கு வந்து சிறப்பாக ஒரு வழிபாடாக குடமுழுக்காக அமைய வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு பிரார்த்தனைகள். நிச்சயம் நல்லபடியாக நடக்கும்ன்றது என்னோட நம்பிக்கை. ஆக்சுவலாக தமிழில் குடமுழுக்கு நடத்தணும் அப்படின்னு ஒரு சில பேருடைய கருத்து. அவர்களோட கருத்தை நான் மனப்பூர்வமாக ஏற்றுக்கிறேன். ஏன்னா தமிழ்நாட்டில் தமிழ் அப்படிங்கிறது சிம்மாசன மொழியாக இருக்கணும் அப்படிங்கிறது என்னோட ஒரு அபிப்பிராயம். தமிழில் நிச்சயம் குடமுழுக்கு நடத்த வேண்டும் என்பது நான் மனப்பூர்வமாக ஏற்றுக்கிறேன் நான். அதே போல் சமஸ்கிருதத்தில் ஏன் செய்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன எக்ஸ்பிளனேஷன் என்னோட அபிப்பிராயம் நான் சொல்கிறேன். இப்போது தமிழ் அப்படிங்கிறது இந்த மண்ணோட மொழி. இதே மாதிரி இப்போ சைவம், வைணவம் போன்ற இந்த மார்க்கங்கள்லாம் இருக்குது இல்லையா, ஹிந்துவில் இருக்கிற இந்த ஒரு சப்டிவிஷன்ஸ், இந்த மார்க்கங்கள்லாம் வந்து எப்படின்னா உலகத்தில் எல்லாரும் அவங்கவுங்களுடைய மொழிக்கு ஏற்ற மாதிரி கும்பிடுவாங்க. இப்போ தமிழ்நாட்டில் தமிழ், ஆந்திராவில் தெலுங்கு, கேரளாவில் மலையாளம், கர்நாடகாவில் கன்னடம், மகாராஷ்டிராவில் மராட்டி, குஜராத்தில் குஜராத்தி, பீகாரில் பீகாரி, பெங்காலில் வந்து பெங்காலி, காஷ்மீரில் வந்து காஷ்மீரி. இதே மாதிரி ஃபாரினர்ஸ் கூட அவங்க லாங்குவேஜுக்கு ஏற்ற மாதிரி கும்பிடுவாங்க. எப்படி கும்பிட்டாலும் பலன் ஒன்று தான். அதாவது கீதையில் கிருஷ்ணர் சொன்னது வந்து என்னென்னா, எல்லா நதிகளும் சமுத்திரத்தை தான் போய் சேரும். அதே மாதிரி எல்லா வகையான வழிபாடுகளும் எந்த ரூபத்தில் எப்படி கும்பிட்டாலும் அந்த வழிபாடுகள் வந்து என்னை தான் வந்து சேரும் அப்படின்னு கிருஷ்ணர் சொன்னார். அதே போல் சேனாதிபதிகளில் நான் சுப்பிரமணியன் அப்படின்னு அவர் சொன்னார். ஸோ பகவத்கீதையில் முருகப்பெருமானுடைய ரெஃபரன்ஸ் அப்படிங்கிறது கூட ஒன்று இருக்குது. அதே மாதிரி இப்போது ஒவ்வொரு நேரத்தில் ஒவ்வொரு லாங்குவேஜில் கும்பிடுவாங்க, ஒவ்வொரு லாங்குவேஜில் கும்பிடுவாங்க. இந்த எல்லா லாங்குவேஜுக்கும் வந்து இன்டர்லிங்கிங் பண்ணுறதுக்கு ஒரு காமனாக ஒரு லாங்குவேஜ் தேவைப்படுது. அந்த லாங்குவேஜ் தான் வந்து சமஸ்கிருதம். ஃபார் எக்ஸாம்பிள், தெலுங்கில் ஒரு பழமொழி வந்து ఇంటికొక పువ్వు ఈశ్వరుడికో மாலை அப்படின்னு. ஒரு ஊரில் ஒரு சிவன் கோயில் இருந்தது. அந்த சிவன் கோயிலில் ஒவ்வொரு வீட்டில் ஒரு மலர் கொடுத்தாங்களாம். இந்த மலர் எல்லாத்தையும் வந்து ஒரு ஒரு மாலையாக செஞ்சு சிவனுக்கு போட்டாங்களாம். அதாவது தமிழ் அப்படிங்கிறது ஒரு மலர், தெலுங்குன்றது ஒரு மலர், கன்னடம்ன்றது ஒரு மலர், மராட்டின்றது ஒரு மலர். இந்த எல்லா மலர்களையும் இணைக்கிறதுக்கு ஒரு ஒரு நார் ஒன்று தேவைப்பட்டது. அதாவது என்னோட ஓமைப்படுத்தி சொல்கிறேன், நாராக சான்ஸ்கிரிட் யூஸ் பண்ணி ஒரு மாலையை போட்டாங்க. அதாவது மலர்களும் நாரும் சேர்ந்தாதான் மாலையாக மாறும். அதே மாதிரி மணிப்பிரவாளம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது தமிழும் சமஸ்கிருதமும் பண்ணும்போது, அந்த சேர்ந்து குடமுழுக்கு பண்ணும்போது, அர்ச்சனை பண்ணும்போது எப்படி இருக்கும்னா, ஒரு வைரமும் ஒரு பவளமும் ஒன்றா சேர்ந்தால் எப்படி இருக்கும், பியூட்டிஃபுல் காம்பினேஷனாக இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும்ன்றது ஒரு ஒப்பீனியன். அதாவது என்னென்னா, தமிழ் அப்படிங்கிறது உலகத்திலேயே ஒரு மூத்த மொழி கல்ல தமிழும் ஒன்று. இந்த தமிழ் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் சிம்மாசன மொழியாக இருக்கணும். ஆனால் சபையில் ஒரு அங்கமாக சமஸ்கிருதம் இருந்தால் நல்லா இருக்குன்றது என்னோட ஒப்பீனியன். ஆனால் தமிழில் தான் பண்ணணுன்னாலும் அதை வந்து மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்கிறேன். ஸோ இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு குடமுழுக்கு வந்து நல்லபடியாக நடைபெற வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு பிரார்த்தனை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. அந்த முருகப்பெருமானோட அருள் அனைவருக்கும் கிடைக்க என்னோட பிரார்த்தனைகள். Thank you. Bye.